mahanathi இது சகோதரிகளின் கதை அப்படின்னு சொல்கிறத விட இது சகலைகளின் கதை அப்படின்னு சொன்னால் சூப்பராக இருக்கும் பொருத்தமாக அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் I love சகலைங்கள் அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஆமாங்க, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆனால் எப்படிங்க உண்மையிலே 3 பேரும் அப்படி ஒரு ஒற்றுமை அந்யோன்யம் பார்க்குறச்ச நம்மளுக்கும் ஒரு உணர்வு அதுக்குள்ளே போய் இருக்கிற மாதிரி தாங்க எனக்கு தோணுச்சு. உண்மையிலே அந்த கடைக்குள்ள அவங்க வேலை பார்க்குறதும் டீ கொடுக்குறதும் நல்லா விஜய் அவரோட கேரக்டரில் தனித்துவம் வாய்ந்து நிற்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். நிவின் அவருக்கு தகுந்த மாதிரி நிற்கிறாரு. குமரன் அவரால் என்ன முடியுமோ அப்படித்தான் செதுக்கி வச்சது மாதிரி பண்ணுறாருங்க. அவங்களோட வெள்ளந்தி மனசு ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. குமரன் என்னன்னே தெரில, நாங்கள் கிராமத்து பக்கம் வளர்ந்ததுனால அதே மாதிரி அவர் பேச்சுவார்த்தை இருக்கிறதுனால ஒரு ஈர்ப்பு வந்துச்சா என்னன்னு தெரியலை. உங்களுக்கு எப்படிங்கிறத கரெக்டாக கமெண்ட்ஸில் சொல்லிங்க ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலே குமரன் வந்து எப்படி சொல்கிறாரு, என்ன பிரதர் விஜயை பார்த்து நிவின் கேட்குறாங்க வீட்டுக்கு போகிறேன்னு சொல்கிறப்ப, இல்லை நான் வீட்டுக்கு போகணும், பல்லு விளக்கணும், குளிக்கணும், ரொட்டேட் வாழ்க்கை இருக்கு இல்லையா அப்படிங்கிறயில உடனே பார்த்தா குமரன் இருக்க சொல்லையில அப்போ தான் நிவின் சொல்கிறாங்க, என்னன்னு அவங்க வந்து ரிச் வாழ்க்கையை வந்து கீப்பப் பண்ணணும்ல அப்படின்னு சொன்னோன்னே குமரன் சொல்கிறாங்க பாருங்க, என்ன நிவின் கட்டாந்தரனோட பார்க்காம தரையில் நம்ம கூட படுத்திருக்காரு, அவரை போய் நீ இப்படி பேசலாமா, ச்சே எப்படி அப்போ விஜய் நினச்சிருக்காரு மனசுக்குள்ள, நம்ம பிடிச்சவங்கள ஒருத்தவங்க கொண்டாடிட்டா அவங்களே நம்ம கொண்டாடணும்னு தோணுங்க. அதே மாதிரி தான் அன்னைக்கு அடித்தாரு குமரனை, திட்டி தீர்த்தது நான் தாங்க. உண்மையிலே அவர் நெஞ்சில் கையை வச்சு அடித்தாங்க பாருங்க காவேரி கூட்டிகிட்டு வரையில. அப்போ அழுதேன் அழுதேன் அம்புட்டு. அதே மாதிரி குமரனை திட்டி தீர்த்தேன், யமுனா சாரதா எல்லாத்தையும் வச்சு வைக்கலையே. ஆனால் இன்னைக்கு அதே நம்ம தலைவனை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. அதனால நம்மளும் பார்த்தீங்கன்னா குமரனை தூக்கி வச்சு கொண்டாடுறேன், அவ்வளோதாங்க, வேற ஒன்றும் இல்லை. மற்றபடி அவரோட நடிப்பும் சூப்பர்னு தான் சொல்லணும். அடுத்து பார்த்தா அதனால தான் உடனே நிவின் என்ன பண்ணுறாங்க, சேச்சே நான் சும்மா சொன்னேன் பிரதர் அப்படிங்கிறாங்க. விஜய் இருந்துட்டு என்ன பிரதர் நான் உங்களை அப்படிலாம் என்னை போய் இப்படி நினச்சிட்டிங்களே அப்படின்னு சொல்கிறப்ப ரொம்ப உண்மையிலே நல்லா பிடிச்சிருந்துச்சுங்க. 3 பேரும், அதாவது விஜயும் சங்கமிச்சுக்கிறார் பார்த்தீங்களா, வேலைங்கள் எங்களுக்கு எதுவும் தெரியுதோ இல்லையோ உங்களுக்கு நாங்கள் கம்பெனி கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க. எனக்கு பொறுத்த வரைக்கும் அவங்க மடித்து வைக்கிறது, பேக்கப் பண்ணுறது இதெல்லாம் பண்ணியிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். சரி இப்போ என்ன அடுத்த நாள் வரத்தானே போகுது. இவங்க என்ன பண்ணுறாங்க, நல்லா தூங்கிடுறாங்க. ஆனால் நம்ம குமரன் மட்டும் தூங்காமல், அதாவது வலியும் வேதனையும் அவருக்கு தானே, பொண்டாட்டிக்கு பண்ணணும்ல, வைராக்கியம் எடுத்திருக்காரு. ஆனால் நிவின் உங்களால் முடியுமான்னு கேட்குறாங்க. ஐயோ கங்கா தான் சொல்லி சொல்லி எனக்கு காது வலிக்குது, நீயும் சொல்லிடாத நிவின் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நல்லா தைக்கிறாருங்க எல்லாமே. அது பாட்டு போடலை என்னன்னு தெரியல, நம்ம தலைவர் பாட்டு இல்லாமல் தைக்க மாட்டார் இல்லையா. குமரனுக்கும் ஹெல்ப் பண்ணுறாங்க. இங்கே பாரு நீ கஷ்டம் சொன்னனால தான் கூப்பிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆர்டரை வாங்குறக்காண்டி அந்த வந்திருக்காரு பார்த்தீங்களா. நண்பர்கள் அதாவது மக்கள் மத்தியில் கொஞ்சம் நல்லவங்க இருக்காங்கிறதையும் காமிக்கிறாங்க. அப்படியே குமரனை பார்த்து கண்ணடிச்சிட்டு பேசாம ஆமான்னு சொல்லு அப்படிங்கிற குமரன், ஆமாம் நிறைய கடை இருக்குது, பெரிய இடம் இருக்குது, அங்கே தச்சிருவோம் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நிவினை பார்த்து நீங்கள் டெய்லரான்னு கேட்கல, அதுக்கு நிவினு ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே குமரனுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க.
ஒரு வழியாக அன்னைய நைட்டை முடிச்சிடுறாங்க. வீட்டுக்கு வந்துடுறாங்க. நிவின் வந்துடுறாரு. குமரன் மட்டும் வர முடியாமல் வேலையை ஃபுல்லாக பார்க்குறாங்க. அப்புறமா லேட்டாக வர்றாங்க. எங்கே போகிறீங்க எங்கே வரீங்க? அதுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கங்கா போட்டு குமரனை துவைச்சி எடுக்குது. அடுத்து பார்த்தா நான் சொல்லுவேன், நீ எதுக்கு பயப்படுற, நீ தைரியமாக வீட்டிலே இரு கங்கா அப்படின்னு சொல்லிட்டு மறுநாளும் கிளம்புறாங்க. காவேரி என்ன பண்ணுறாங்க, என்ன மாமா நைட்டு போயிட்டு விடிய வந்திருக்கீங்க, என்ன அர்த்தம் அப்படிங்கிறாங்க. ஏய் உங்கள்கிட்ட சொல்லிட்டு தானே போனேன் அப்படிங்கிறாங்க. சொல்லிட்டு போனீங்க, இருந்தாலும் என்னையும் கூட்டி போயிருக்கலாம் இல்லையா, மாமாவுக்கு நீங்கள் ஹெல்ப்பாக இருக்கீல்ல, உங்களுக்கு நான் ஹெல்ப்பாக இருப்பேன்ல அப்படிங்கிறாங்க. பரவாயில்லடா நான் பார்த்துக்கிறேம்மா, நீ இருடா அப்படிங்கிறாங்க. முடியாது முடியாது, இன்னைக்கு நான் கண்டிப்பாக வருவேன் அப்படிங்கிறாங்க. சரி ஆர்வ கொளராச்சே, நீ எப்படி விடுவியா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி விஜயம் கிளம்புறாங்க. சாரதா பார்க்குறாங்க, என்ன சாப்பிட வர மாட்டேங்கிறீங்க, ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறீங்க, குசு குசுன்னு பேசுகிறீங்க, எங்கேப்பா போகிறீங்க அப்படிங்கல. அம்மா மத்தியானத்துக்குலாம் சமைக்க வேணாம், நாங்கள் வெளியில் ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னு போகிறாங்க. கங்கா பார்க்குது, எங்கே போகுதுங்க, இங்கே குமரன் எங்கே போகிறாரு, என்ன மறுபடியும் ஏதாவது கூட்டு சேர்றீங்களா அப்படிங்கிற. அக்கா நானும் என் புருஷனும் எங்கேயோ போகிறோம், உன் புருஷன் எங்கேயோ போகிறாரு, என்கிட்ட இதெல்லாம் கேட்குற அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்து பார்த்தா மறுநாளும் போகிறாங்க. பார்த்தா காவேரி அவ்வளோ வேலை பார்க்குதுங்க. எல்லாருமே விழுந்து விழுந்து பார்க்குறாங்க. நம்ம விஜயும் தனக்கு முடிஞ்சது என்னால் முடிஞ்சதை செய்கிறேன்னு சொல்கிறாரு. அவங்களுக்கு தெரிஞ்சவங்கள தைக்கிறவங்களையும் கூட்டியாராங்க. அவ்வளோ அழகாக வேலை முடிச்சிடறாங்க. இன்னும் கொஞ்சம் இருக்கே, என்ன பண்ணுறது, இன்னும் காலையில் இன்னும் 2 மணி நேரம் தான் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியாமல் துவைக்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரியும் விஜய் நவீன் எல்லாம் பாடுபட்டு கரெக்டாக முடிச்சிடுறாங்க. இங்கே கங்கா பார்த்தா என்னாச்சு, எங்கே இருக்கீங்க எங்கே இருக்கீங்க அப்படின்னு கத்திகிட்டே இருக்கிறாங்க. வந்துட்டேம்மா வந்துட்டேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட காசு வாங்க போகிறாங்க. இருங்க என் பொண்டாட்டி கையால் வாங்கணும் அப்படின்னு குமரன் சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தா காவேரி கங்கா இங்கே வர வச்சு நான் கொடுக்கலான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களே வர சொல்லுங்க மாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் நீ வர சொல்ல மாட்டியா அப்படிங்கல. இல்லை மாமா, நீங்கள் 2 பேரும் சந்தோஷமாக இருக்கிறது நாங்கள் பண்ணுறதா இருக்க வேண்டாம், நாங்கள் இந்த சீன்லேயே இருக்க வேணாம் அப்படிங்கிறாங்க. அப்படியே ஒரு மாதிரி ஆகிறாரு. காவேரியை மன்னிச்சுக்குமா அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக இருங்க மாமா, அக்காவை நீங்கள் எப்படியாவது வர சொல்லி பேசுங்க அப்படின்ட்டு விஜயும் காவேரியும் கிளம்புறாங்க. இப்போ எங்கே போகிறீங்க அப்படிங்கையில எங்கேயோ கோயிலுக்கு போகிறோம், மனசு சரியில்லைன்னா அங்கே தானே எல்லாரும் போவோம் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தா கங்காவுக்கு ஃபோன் பண்ணி கடைக்கு வாமா அப்படிங்கிறாங்க. எங்கெங்க போனீங்க, கடையில் தான் இருக்கீங்களா, சொல்ல வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு திட்டி போட்டு வழக்கம் போல் கடைக்கு வராங்க. கங்கா பார்க்குறாங்க, எல்லாம் அப்படியே ஆர்டர் நிறையா இருக்குது, டைரக்டர் ப்ரொடியூசர்னு எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க, என்ன ஆச்சு அப்படிங்கல. வாங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பணத்தை உங்கள் கையால் தான் வாங்கணும்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டுக்காரர் இருக்காரு இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல லட்சங்கள் லட்சத்தை பார்த்தோன்னா கங்கா வாயை பொளக்குது. என்ன ஆச்சு அப்படிங்கல. ஆமாங்க உங்கள் வீட்டுக்காரர் 4 நாள் அல்லும் பகலும் தச்சு எங்களுக்காக கொடுத்துருக்காரு, அவருக்கு நாங்கள் நன்றி சொல்லணும் அப்படிங்கிறாங்க. குமரனை பார்த்து கண்ணீர் மல்க, என்னம்மாம்மா சொல்கிறீங்க? ஆமாம் கங்கா உனக்காக தான் இந்த வேலை பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. ரொம்ப கண்ணீர் விடுறாரு. அப்படி கங்காவுக்கு கண்ணீர் பொங்குது. காசை வாங்கிக்கிறாங்க. சரி வா நம்ம கடைக்கு போகணும், எதுக்கு, நகை வாங்கத்தான் ஒட்டியான கெட்டில அப்படிங்கிறாங்க. அதுக்குள்ளே நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு கிளம்பையில தக்கி வந்தவங்களுக்கெல்லாம் கூலி கொடுக்க போகிறாங்க. வேணாண்ணே நீங்கள் வச்சுக்கோங்க, அடுத்த அப்புறமா கொடுங்க, உங்களுக்கு ஃபங்க்ஷன் இருக்குல்ல அப்படிங்கிறாங்க. ஆனாலும்ண்ணே நீங்கள் வந்து உங்கள் சகலைங்கெல்லாம் நல்லா விடிய விடிய 4 நாளாக கண்ணை முழிச்சு வேலை பார்த்துருக்காங்க, பரவாயில்ல, இப்படி சகலைங்க கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னால் கங்காவுக்கு தூக்கி வாரி போடுது. என்னமாம்மா சொல்கிறீங்க? ஆமாம்மா அப்படின்னு நடந்ததெல்லாம் சொல்ல, அப்போ என் ஆசையை நிறைவேற்ற நீங்கள் பாடுபடலாம், அவங்க எல்லாரும் சேர்ந்து பாடுபட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா அழுகுது. ஆமாடா, நீ தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்ட, காவேரி விஜய் எவ்வளோ நல்லவங்க தெரியுமா அப்படிங்கிறாங்க. இப்போ கூட உனக்கு நான் தான் சர்ப்ரைஸ் கொடுக்குறேன்னு தெரியணுமா, அவங்க கலந்துக்கிட்டாங்கன்னு தெரியக்கூடாதுன்னு போயிருக்காங்க தெரியுமா, இதே மற்றவங்களாம் தான் ஏய் நான் தான் பண்ணினேன் அப்படின்னு பெருமை பித்துவாங்க தெரியுமா அப்படின்னு குமரன் சொல்ல, ஐயோ இப்போ அவங்க எங்கங்க, ஏதோ கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு தெரியும் அவள் எங்கே போயிருக்கான்னு, வாங்க அப்படின்னு அந்த காசோட அள்ளி அடிச்சுட்டு ஓடுறாங்க. அங்கே காவேரி விஜய் அப்படியே தலையில் அப்படியே சாஞ்ச வாக்கில் உட்காந்துருக்காங்க. எப்பங்க நம்மளை உலகம் புரிஞ்சுக்கும் அப்படிங்கிறாங்க. யார் புரிஞ்சுக்கிட்டா என்ன, புரியாட்டினா என்ன காவேரி, எனக்கு நீ இருக்க அது போதுண்டா, இந்த உலகமே என் காலடியில் அப்படிங்கிறாங்க. அப்படியே கட்டிக்கிறாங்க. அப்படியே கங்காவும் குமரனும் ஓடுறாங்க. கங்கா பார்த்தீங்கன்னா காவேரி அப்படின்னு கொடைக்கானலில் எப்படி கட்டி பிடிச்சி அழுதுச்சோ அதே மாதிரி கட்டி பிடிச்சி அழுகுது. ஏக்கா ஏக்கா வயிற்றுல புள்ளைய வச்சுட்டு அழுகாதக்கா, பத்தியாடி இப்போ கூட ஏன் நல்லன்னு தான் பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. கோதாவரி ஃப்ரீயாக விடுங்க, என்னாச்சு குமரன் ப்ரோ என்ன அப்படிங்கிற எல்லாத்தையும் சொல்லிட்டேன் அப்படிங்கிறாங்க. பார்க்குறாங்க, சொல்லியாச்சா அப்படின்னு, ஏன்டி என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படிங்கிறாங்க. அக்கா ஃப்ரீயாக விடு, வா நம்ம போய் நகை வாங்கணும், அக்கா மாமா ஒட்டியானம் வாங்கணும்ல, வாங்கலையில இன்னும் அப்படிங்கிறாங்க. ஆமாப்பா இன்னும் வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு நகை கடைக்கு போகிறாங்க. நகை கடைக்கு போயிட்டு ஒட்டியானம் வாங்குறாங்க. பார்த்து பார்த்து ஆசை ஆசையாக வாங்குறாங்க. அதுக்கப்புறம் காவேரி உனக்கு நகை வாங்கலாமா அப்படிங்கிற அக்காவை பார்க்குது. ஏய் ஏன்டி என்னைய பார்க்குற, உன் புருஷன் உனக்கு வாங்கி கொடுக்க போறாரு, வாங்கிக்கடி என்ன வேணாலும் வாங்கிக்கோ அப்படிங்கல. என் பொண்டாட்டிக்கு ஒரு ஒட்டியானம் பார்சல் அப்படிங்கிறாங்க விஜய். அவங்களுக்கு சந்தோஷம் தாங்கலை, அப்படியே விஜய் கட்டி பிடிக்கிறாங்க. இது பப்ளிக், நமக்கு வீட்டில் போய் வச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க.